ஏப்ரல் மாத ராசி பலன் 2025 கன்னி ராசி அதிபதி புதன். அதிர்ஷ்ட கிரகம் குரு சனி. பொது பலன். ஏப்ரல் 2025 மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு சவால்களும் புதிய முன்னேற்றங்களும் கலவையாக இருக்கும். குரு பகவான் எட்டாம் வீட்டில் இருப்பதால் எதிர்பாராத செலவுகள், நிதானமாக செயல்பட வேண்டிய காலம். சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பதால் போட்டிகளை சமாளிக்கும் திறன் கிடைக்கும். கடின உழைப்பால் வெற்றி பெறலாம். பொருளாதாரம். பணவரவு சீராக இருக்கும். ஆனால் கூடுதல் வருமானத்திற்காக கூடுதல் முயற்சி தேவை. சொத்து வாங்கும் திட்டங்களை மீண்டும் பரிசீலிக்க வேண்டும். கடன் பிரச்சனைகள் தீர்வடையும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். ஆனால் கவனமாக செயல்பட வேண்டும். பணியாளர்களின் ஒத்துழைப்பினால் முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். ஆனால் அதிக உழைப்பும் தேவை. பதவி உயர்வு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். வேலை மாற்றத்திற்கான யோகம் சீராக இருக்கும். குடும்பத்தில் அமைதி காண முயற்சிக்க வேண்டும். சிறிய மன அழுத்தங்கள் இருக்கலாம். உறவினர்களுடன் நல்ல உறவு கொள்ள பாடுபட வேண்டும். சமாதானமாக பேசினால் உறவுகள் வலுப்படும். திருமணத்திற்காக எதிர்பார்ப்பவர்கள் திருமண பேச்சுகள் கொஞ்சம் தாமதமாகலாம். நல்ல யோகம் தேவை. ஆனாலும் சற்று பொறுமை அவசியம். குழந்தைகளின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். குழந்தை வரம் தாமதமாகினாலும் கிடைக்க வாய்ப்பு. மாணவர்களுக்கு கடின உழைப்பால் மட்டுமே நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கை வேண்டும். அதிகமான கவனக்குறைவு வரலாம். போட்டித் தேர்வுகளுக்கு நல்ல முயற்சி செய்தால் தேர்வில் வெற்றி பெறலாம். படிப்பில் கவனம் செலுத்தினால் அரசு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு. காதலர்களுக்கு உறவில் ஏற்கனவே இருந்த மனமாறுபாடுகள் நீங்கும். காதல் திருமணத்திற்கு குடும்ப ஆதரவை பெற சிறிய முயற்சிகள் தேவை. திருமண முயற்சிகள் தாமதமாகலாம். ஆனால் முடிவாகும். குடும்பத்தினரின் ஆதரவை பெற அதிக சமயங்களில் யோசிக்க வேண்டும். பரிகாரம்: புதன் பகவானுக்கு பூஜை செய்ய வேண்டும். ஓம் புத்தாய நம மந்திரத்தை தினமும் 108 முறை ஜெபிக்கலாம். திங்கள் மற்றும் புதன்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். பசுமாட்டிற்கு உணவளிக்கலாம். தியானம் செய்யுங்கள்.